எல்லாருக்கும் வணக்கம். கம்பளி மாஸ் கருவாடு ஒரு 5 பீஸ் இருக்குது. இதை வச்சு ஒரு சின்ன ஒரு ஃப்ரை பண்ணலாம், க்ளீன் பண்ணிடலாம். இப்போது இது வந்து இந்த தலையெல்லாம் க்ளீன் எடுத்துடலாம். வால், ரெக்கை எல்லாத்தையும் அப்படி க்ளீனாக எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு பீஸ் கட் பண்ணலாம். வால் யாருக்கெல்லாம் எங்கெங்கே கரெக்டாக பார்த்து எடுத்துருங்க. எடுத்துட்டு பீஸ் கட் பண்ணிடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த கருவாடை வந்து தண்ணியில் போட்டு நல்லா க்ளீனாக 4-5 முறை கழுவி எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த கலீஜெல்லாம் க்ளீனாக வந்துடும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, குறைஞ்சி ஒரு 5 முறை கழுவி, எவ்வளோ கலங்கு பார்த்துங்களா? குறைஞ்சி ஒரு 5 முறை கழுவணும் இதை. கருவாடை வந்து 5 முறை நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சு நல்லா க்ளீனாக கழுவிட்டு இருக்கோம். சுத்தமாக கழுவிட்டு இருக்கோம். தேவையான பொருள் பார்த்தோம், கருவாடு 5 கருவாடு இருக்குது. கம்பளி மாசு கருவாடு, கடுகு தாளிக்க கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்கல. சால்ட்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் எடுத்துருக்கோம். தக்காளி ஒரு 2, இடித்த பூண்டு 50 கிராமு, வீட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும், கொத்தமல்லி வந்து இல்லை. எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டாக கேஸ் பற்ற வச்சிடலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு போட்டுடலாம். அது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். பூண்டு போட்டுடலாம், இடித்த பூண்டு நல்லா கலரிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். சால்ட்டு கொஞ்சமாக, அதிகமாக போடலாங்க, கொஞ்சம் போடுறோம். ஏற்கனவே வந்து கருவாடில் வந்து உப்பு இருக்கும், இருந்தாலும் சால்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த கும்பளி மாசு கருவாடுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். வெங்காயம் நல்லா, சாம்பார் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறோம். நம்ம தண்ணியெலாம் ஊற்ற போகிறோம், தண்ணி ஊற்றாமலே செய்ய போகிறோம். தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இந்த தக்காளியை நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மிளகாத்தூள், மஞ்சள்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா ஃப்ரை ஆகணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும் க்ளீனாக. ஸோ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அப்புறம் தண்ணியே ஊற்றலை. கருவாடு மசாலா சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். மசாலா வெந்துருச்சு, உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. இந்த டைமில் இந்த கருவாடு இதில் போட்டுடலாம். போட்டு அப்படியே லைட்டாக கலக்கிங்க. ஒரு 2 நிமிஷம் ஜாஸ்தி கருவாடு உடையாத மாதிரி கலக்கிங்க. இல்லை கருவாடு உடஞ்சிரும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் கலக்கி கொடுங்க போதுங்க. அப்படியே இறக்கிக்கலாம். தண்ணியை ஊற்றாமல் சூப்பரான கருவாடு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டான கொம்புலி மாசு கருவாடு ஃப்ரை ஆகிடுச்சு. தண்ணியே ஊற்றலை. ஓகேங்களா? அப்படியே இறக்கிடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது
கொம்புலி கருவாடு சூப்பராக தண்ணி ஊற்றாம ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த இவ்வளோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். ஓகே வாஸ், கொம்புலி மாஸ் கருவாடு சூப்பர் டேஸ்ட்டில் தண்ணியை ஊற்றாமல் ஒரு ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், தண்ணி ஊற்றாமல் சூப்பரான ஒரு கிரேவி செஞ்சுருக்கோம். அப்படியே சாத்து போட்டு சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா?